ரெண்டு தாங்க.
ஓய், யாருக்கு ரெண்டு?
ரெண்டு ரெண்டு. கொண்டு.
ஆ, நீ ஒரு மாதம் சாப்பிடுவியோ?
ஓ.
ஆ, அப்படியே சாப்பிடுவியோ? நான் சொல்லியிருந்த காரியம் எங்களுடைய சகோதரங்கள் என்று சொல்லி எங்களுக்கு அது ஒன்றுமே தேவையில்லை அம்மா. நாங்கள் வந்து நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. அதாவது வந்து கஷ்ட நிலையில நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு முழுக்களையுமே அவங்களுக்கு கொடுப்போம் என்று சொல்லியிருந்தேன். பாருங்க, இப்போ லீக்ஸ் போட்டுட்டு வடிவா கிண்டட்டாம். இந்த அடியானையெல்லாம் இந்த லீக்ஸ் கேரட் வந்து பிடிக்க வேணுமென்றதுக்காக.
தம்பி நல்ல நேரம் குந்தி குந்தி சாப்பிட மாட்டா.
என்னம்மா?
அப்படி கரைஞ்சி படுத்துக்கணும் தான் சாப்பிடுவாங்க.
சரி, அதானோ கொஞ்சம் கொஞ்சம் சரிஞ்சு கொண்டு வரேன். என்ன
ஆ இருக்க மாட்டான். வாதம் கேட்காது. எங்களுடைய அம்மா ஒரு ஆள் உண்டாக்கி பிரச்சனை படுக்கையில் கிடக்குறா.
ஆ
மழைக்காக வச்சிருக்க எனக்கு இடம் இல்லை. நீங்கள் இப்போ வந்து அதை பார்த்து கொண்டு போங்க. அவருக்கு ஏதும் ஒரு அடிப்படை வசதி எனக்கு செய்து தாருங்க. நான் எல்லார்கிட்டையும் கேட்குறேன். நான் ஒரு தரமே செய்யணும் இல்லை.
சாப்பாடு இந்த இதை தந்தவைக்கு நன்றி சொல்கிறோம். எங்களுக்கு இனி மழை வந்தால் ஒரே கரைச்சல். இங்கே வெள்ளங்கள் இதுகள் தொழில்கள் இல்லை, ஒன்றும் இல்லை, கஷ்டம் சரியான. நாலு மூணு பிள்ளைகள் இருக்குது.
ஒரு மெத்தை ஒரு ரப்பர் சீட்டு அவருக்கு எதுவும் அடிப்படை வசதி.
சாப்பிடுவா அல்லி.
ஓ அள்ளி சாப்பிடுவோம்.
ஆ
பம்பது ஐயா வேண்டாம் எங்கள்கிட்ட கட்டுமோ?
இருக்க மாட்டேன். கொஞ்சம் காலம் படுத்துட்டு தான் சாப்பிடுவோம்.
சரி,
பம்பது ஐயா 1000 ரூபாய் ஒரு டசன் பம்பது. கட்
மாவாண்டி கொடுக்குறோம் நாங்கள். மாவாலாம்
உண்மையிலேயே நாங்கள் வந்து இந்த அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் சர்மி.
அதாவது வந்து இன்றைக்கு எங்கே கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை நேற்று நம்ம வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. மரக்கறிகள் வாங்கி கொண்டு வந்து நேற்றே வந்து பொழுதுபடவே சர்மி வந்து தன்னுடைய வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு, அதாவது வந்து நேற்று ஒரு ஆர்டர் இருந்ததாக்கும் என்ன கேக், அந்த கொக்கோ கேக் வந்து செய்கிறது, அதையும் வந்து பெரிச்சம்பள கேக் அதையும் வந்து செய்துட்டு சர்மி வந்து படுக்க நான் நினைக்கிறேன்னு எத்தனை மணி இருக்கும்?
கேக் ஓடர் கொக்கோ கேக்கில் பேரிச்சம்பழம்.
ஒரு 12:30
11 மணி ஆயிடுச்சு. 12:30 இல்லை, 11, 12:30 வர மணிக்கிறேன் நார்மலாக.
தெரியலை, நான் நித்திரேன். அப்போ அதே மாதிரியே நான் வந்து விடிய வேலை குழம்பிட்டேன். நான் 5:30 இருக்கு நான் ஒழும்பிக்க.
நான் 4:45 கிளம்பிட்டேன்.
சர்மி 4:45 குழம்பினது, நான் 5:30க்கு என்ன ஒழுப்பினது. அப்போ உண்மையிலேயே வந்து சொல்லி வேலையில் அவ்வளோ வேலை. அதாவது வந்து சர்மி வந்து சமைக்கணும், கிட்டத்தட்ட ஒரு 60 பேருக்கு சாப்பாடு கொடுக்குறோன்னு இருந்தாங்க. அப்போ அது சாப்பாடு வந்து நாங்கள் செஞ்சு வேற ஒரு ஆட்களுக்கு கொடுக்குறோன்ற இல்லை, அந்த சாப்பாடு செஞ்சு நாங்களே எடுத்து கொண்டு போய் வேற ஒரு ஆட்களுக்கு கொடுக்க வேணும்.
வேறு யாருக்கும் கொடுக்கணும்.
அப்போ அதனடியால் அதை வந்து சாப்பாடு செய்யணும்னு சொன்னால் அந்த டைம் கூடாக செய்ய வேணும். இப்போ 1 மணிக்கு நாங்கள் சாப்பாடு தரலாம்னு சொன்னால் 12:30 1 மணிக்கு இல்லை.
ஓகே.
அப்போ அந்த டைமுக்கு சாப்பாடு கொடுக்க வேணும்னு சொல்கிறோம். பெரிய ஒரு இதாக போயிட்டு அதுக்குள்ளே செய்ய வேணும்னு சொல்லி இவ்வளவு நேரமுமே அந்த வேலை அதாச்சும் வந்து ஓடி ஆடி மழை மலண்டு எத்தனை கறி 3 கறி எல்லாம் காய்ச்சி ரைஸ் எல்லாம் போட்டு இப்போ தான் ஒரு இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ தான் ஒரு ஒரு இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
மேலே ரைஸ் போடணும்.
இப்போ இருக்கிற காரணம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுத்துக்கொண்டு நான் இப்போ சாப்பாடு கொடுக்க கொண்டு போக போகிறேன்.
இது கொண்டு
ஓகே, அதாவது வந்து இப்போ டைம் இந்த 1 மணி டைமுக்குலாம் நாங்கள் சாப்பாடு கொண்டு அந்த டைமுக்கு கொண்டு போய் கொடுக்க போகணுன்றதுக்காகவே இருக்கிறோம். ஓகே, நாங்கள் கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டே வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். இன்றைய நாளில் வந்து நாங்கள் சமைச்சது பெரிய தடபுடல் சமையல்.
கடவுள்
பாருங்க, இப்போ லீக்ஸ் போட்டுட்டு வடிவாக கிண்டட்டாம். இந்த அடியானையெல்லாம் இந்த லீக்ஸ் கேரட் வந்து பிடிக்க வேணுமென்றதுக்காக உருளைக்கிழங்கு நல்லா அவிஞ்சிட்டுது. ஒரு சோறு சாப்பிடவே நல்லா வேறு லெவலான் இருக்கும். அந்த சமையலுக்கு வந்து காரணம் முழுக்க முழுக்க காரணம் நாங்கள் செய்ததுக்கு காரணம் வேறு பார்த்தீங்கன்னு சொன்னால், சர்மியோட இருக்க கதைக்கிற ஒரு அம்மா வந்து தன்னுடைய கணவன் அவருடைய 5வது நினைவு நாளுக்காக இந்த ஒரு சாப்பாட்டை கொடுக்க வேணும்னு சொல்லியிருந்தார். அவருடைய பேர் என்ன?
திருநாவுக்கரசு.
திருநாவுக்கரசு ஐயா. அவருக்கு வந்து நினைவு நாள், இன்றைய 5வது நினைவு நாள், அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேணும் என்று சொல்லி இந்த வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுமே இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கோ. அதே மாதிரி நாங்களும் அந்த திருநாவுக்கரசு ஐயாக்காக ஒரு நிமிஷம் அவருக்காக கண்ணை மூடி பிரார்த்தனை செஞ்சு கொண்டு இந்த சாப்பாடு கொண்டு கொடுக்குற அளவுலையும் பார்ப்போம். சரி, அப்போ அவருடைய ஆத்மா வந்து சாந்தி அடையத்தக்கதாக எல்லோருமே வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கோ. உண்மைக்குமே வந்து இப்போ தடல் புடலாக சாப்பாடு, அதாவது அது மட்டும் இல்லை, இப்போ இதில் நான் ஒரு பகுதியாக இருக்கிறேன். அதாச்சும் இந்த சாப்பாடு இப்போ கொண்டு போய் நான் கொடுக்க போகிறேன். அது எப்படின்னு 2-3 குடும்பங்களை வந்து சமைக்க வேணாம்னு சொல்லியிருந்தேன். நான் அவங்களுக்கும் கொண்டு போய் இடையில போகிற இடையில கொடுத்து கொண்டு இப்போ சருமியும்
அதே மாதிரி இப்போ எனக்கு தெரிஞ்ச ஆட்கள்கிட்டையும் ரெண்டு மூணு பேர்கிட்ட சொன்னாங்க, கஷ்டமாண்டிக்கல அவங்கள்ட்ட சொன்னாங்க, உண்மையில் கஷ்டம் இனி இல்லாத கஷ்டப்பட்ட ஆட்களாக இருக்கணும்னு சொல்லி நம்ம என்னோட கதைச்சவா. அப்போ இவரும் ஒரு 60 பேரை செலக்ட் பண்ணினா அப்போ இவருக்கு கொஞ்சம் பேர் தெரிஞ்ச ஆட்கள்ட்டையும் சொன்னதுண்டே சமைக்க வேண்டாம், வீட்டை கொண்டு சாப்பாடு. அதே மாதிரி நானும் இப்போ ஊருக்குள்ளே இருக்கிற ஆட்கள்கிட்ட சொன்னது, நான் நீங்கள் சமைக்காதீங்க, இன்றைக்கு சாப்பாடு கொண்டு வந்து எல்லாம்னு சொல்லி.
அப்போ நான் உண்மையிலேயே இந்த நேரம் வந்து ஒரு சாப்பாடுன்றது கொடுக்க சில நேரங்களில் வந்து இப்போ மழை ஸ்டார்ட் பண்ணிட்டுது. அப்போ பொதுவாகவே வந்து வேலை இருக்காது, என்ன வேலை இருக்காது.
வேலை இருக்காது.
இப்போ நான் கொண்டு போய் சாப்பாடு கொடுக்க போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே எல்லாருமே கடற்தொழில் சம்மந்தப்பட்ட ஆட்கள், அதாவது வந்து பொம்பளைகளாக இருந்தாலும் அவங்க உழைச்சி சாப்பிடணும்னு தான் நினைக்கிற ஒரு ஆட்கள். ஆனால் வேலை இல்லாத பொழுது இருக்கத்தான் முடியும். ஒரு இனி வந்து ஒரு மாதம் 2 மாதத்துக்கு வேலை வந்து இருக்காது. கடற்கரையில் போய் அந்த நண்டு அதுகளுக்கு ட்ரவர் பேன் போட்டு அந்த கம்பெனிக்கு அனுப்புகிற அந்த தொழிலெலாம் நாங்கள் வந்து செய்கிறவங்க அங்கே தான் கொண்டு போய் கொடுக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் நாளாந்தம் கூலி தொழில் செய்து சாப்பிட்றவங்க அதில் வந்து ஆனால் சரி பெண்ணாக இருந்தாலும் ஒரு பகுதியாக இடம்பெயர்ந்து வந்து தான் அந்த கிராமத்தில் வந்து இருக்கிறாங்க. ஆனால் இருந்து அந்த இடம் வந்து உண்மையிலேயே என்னன்னு சொல்கிறது, அதில் இருந்தாலும் மழைகள் பெய்தா தண்ணிகள் அப்படியான நிலைமை கூடான ஒரு இடம் தான். அந்த இடத்துல தான் இன்றைய கொண்டு போய் நாங்கள் வந்து சாப்பாடு கொடுக்க போகிறோம். உண்மையிலேயே சொல்ல போனால் இந்த நேரம் ஒருபடி மதியத்திற்கு ஒருபடி சாப்பாடு நாங்கள் அதை கொடுத்தாலும் அது பெரிய அளவு ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷம்.
காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலத்தில் ஒரு மதிய சாப்பாடு செய்யணும்னா அதுக்கு உப்பு புளி தூள் தேங்காய் என்று வாங்கி அதுக்கண்டு ஒரு குறிப்பான ஒரு காசு செலவாகும். அதுவும் இப்போ எல்லாமே வந்து விலையான நேரத்தில், அப்போ அந்த நேரத்தில் நாங்கள் போய் நேற்றைய தினம் போய் நான் சொல்லிட்டு வந்தேன். நான் நீங்கள் வந்து சமைக்க வேண்டாம் என்ன சொன்னால் ஒரு கொஞ்சம் பேர் அரேஞ்ச் பண்ணி வைங்கோ, சமைக்காதீங்கோ, ஒரு நேர காசாவது உங்களுக்கு ஒரு மிச்சமாக இருக்குமென்றதுக்காக. அப்போ நான் சொல்லிட்டு வந்த பொழுதும் அவங்க சொல்லியிருந்தாங்க, ஓகே பிரச்சனை இல்லை, அப்போ உங்களை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம்னு சொல்லி கூடி காலை விடியமே எனக்கு கால் பண்ணினாங்க. நான் சொன்னேன் உங்களுக்கு சொன்ன டைமுக்கு ஏற்ற மாதிரியே வருவேனுண்டு. அதே மாதிரியே சருமி வந்து உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, நாங்கள் எங்களுக்கும் இன்றைக்கு அதுதான் சாப்பாடு.
ம்.
சொல்லப்போனால் உண்மையிலே எங்களுக்கும் அதான் என்ன சொன்ன மாறி சமைக்கலாம், ஆனால் ஒரே சாப்பாடு தான் எங்களுக்கு. அவருடைய நினைவு நாளாக எங்களோட வீட்லேயும் அதுதான் அந்த சாப்பாடு. அப்போ நாங்களும் அதை வச்சு சாப்பிட்டு கொண்டு அங்கே கொண்டு போயிட்டு கொடுக்க போகிறோம் பாருங்க. அது மட்டும் இல்லை, சமைக்கிறதுக்கு டைமாக எப்படி இருந்தது இல்லை
என்ன கொஞ்சம் இப்போ நீங்கள் உங்கள் ஸ்கூலுக்கு டியூஷனுக்கு ஸ்கூல் இல்லை இன்றைக்கு. அப்போ கொண்டை விட்டுட்டு வந்து வந்து தான் இவர் வேலைகள் எனக்கு செய்தோணும், மிளகறிகள் அதிலெல்லாம் கட் பண்ணணும், தண்டணும்.
மோனிகா?
அப்படி இன்றைக்குள்ள கொஞ்சம் என்ன சொல்லுங்க, அந்த டைமுகளுக்குள்ள ஒரு கறியை வச்சுட்டு மற்ற மிளகறிகளை வெட்டி முடிவு மட்டும் வெயிட் பண்ணி கொண்டு இருக்க வேண்டியதாக இருந்தது. அப்படியும் வந்து அந்த டைமுக்குள்ளே நாங்கள் கவர் பண்ணிட்டோமே.
கண்டிப்பாக
வெறும் குயிக்காக எல்லாம் வெட்டி வெட்டி தந்துட்டார் ஓரளவுக்கு வெட்டி தந்த என்ன சொன்னால்
பட் எல்லாம் சும்மா சர்ராட் பிளான் வெட்டு தான், கண்டு வாட்டுக்கெல்லாம் பட்டி நீட்டாக தான் எல்லாம் கொடுத்தேன்னா அது எனக்கும் ஒரு பழக்கமாக போயிட்டுது. ஆனால் விடிய 5:30 கிழமையிலேருந்து சோட்டே வேலை செஞ்சோன்னு இருந்தது, நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இது போல் உங்களுக்கும் எந்த இடத்துல பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, என்ன விஷயமா இருந்தாலும் இப்படி நீங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பாடு வந்து யார் மூலமாக கொடுக்கணும்னு சொன்னாலும் அதை நாங்கள் வந்து செய்கிறதுக்கு கண்டிப்பான முறையில் தயாராக இருக்கிறோம். என்னென்னு சொன்னால் நிறைய பேர் வந்து இப்போதைய சூழ்நிலையில் கஷ்டமான சூழ்நிலை என்னென்னு சொல்கிறது, இந்த சாப்பாட்டு லைன் மட்டும், இந்த சாப்பாடு படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து அந்த படிக்கிற பிள்ளைகள், அதாச்சும் உண்மையிலே எங்களோட வீட்லேயும் பிள்ளைகள் இருக்கிறாங்க, அந்த படிக்கிற பிள்ளைகள் நிறைய பேர் வந்து அது தேவை இது தேவை என்று சொல்லி நிறைய கஷ்டங்களோடு இருப்பாங்க.
இருக்குது.
அப்போ அப்படியான விஷயங்களில் கூடி கொடுக்கறதுக்கு வந்து உங்க நீங்கள் யாராவது முன் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய நினைவு நாட்கள், அதாச்சும் வந்து ஒரு வெட்டிங் அனிவர்சரி அப்படியான நாட்களுக்கு நீங்கள் வந்து கொடுக்கணும்னு சொன்னால் அதை நான் கண்டிப்பான முறையில் நிறைவேற்றி செய்வோம்.
ஓ அப்படியா.
சரி, இன்றைய நாளில் நான் வந்து இப்போ வந்து கொடுக்க போகிறேன். ஓகே, அதை வந்து போய் பார்ப்போம். சாப்பாடு கொடுக்குற லைனுக்கு இங்கே வந்துட்டோம். போக பாருங்க, வெயிட் பண்ணி கொண்டு நிற்காங்க. சரி, இப்போ நான் வந்து சொன்ன மாதிரியே வந்து இந்த இடத்துல வந்து வந்திருக்கிறேன். கரண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் வந்து இப்போ இந்த வெள்ளிக்கிழமான சில பேர் வந்து கோயில் வழி அங்கேருந்து போயிருப்பாங்க. இப்போ எல்லாருமே வந்து நிற்கிறோம். வேலைக்கு நீ கொடுக்க வேண்டிய அந்த சாப்பாடு வந்து கொடுக்குறது வந்து நீ சொல்லிட்டு போனான் தானே. அவர் திருநாவுக்கரசு ஐயா அவருடைய 5வது நினைவு நாள், அதாண்டி தான் கொடுக்குறோம். அதாவது வந்து இந்த சாப்பாடு தந்தது வந்து அந்த குடும்பம் தான் தந்திருக்கிறாங்க. ம்
நன்றிகளை சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. நன்றி
ம்
உள்ள பாவம் எல்லாரும் வேண்டாம், வேண்டாக்கள் போங்க.
ஓகே.
ம், நான் ஜெயலலிதா இந்தாடா வா.
சாப்பிட்றதுலேயும் பக்கம் இருக்கு. என்ன பக்கம் வேணாம், எல்லாருமே சாப்பிட்றாங்கல்லானே.
அதுதானே என்ன சாப்பாடு தானே கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், இதுக்கு என்ன பக்கம்?
அதுதான்.
அப்போ பார்க்கவா
எப்படி எல்லாருக்கும் என்ன தொழிற்பாடுகள் என்ன மாதிரி?
தொழில் பாடுறது தான் கஷ்டம். ஒரு தொழில்களும் இல்லை. மழை மழை வர போகுது, வெள்ளத்தோட இந்த நிவாரணத்தை கொண்டு வந்தாங்க.
இல்லை, என்ன செய்கிறதோ தெரியல.
இந்த இருக்கே இல்லை. அது போன வருஷம் எல்லாம் பள்ளிக்கூடம் படிக்கும் அது வழிங்கிறது பெரிய சீரழிவுப்பட்டது. இனி இந்த முறை வலிக்கிறேன் இருக்கிறோம். வீட்டை விட்டு எந்த மழை என்றாலும் வீட்டுக்கே இருக்கிறோம்.
வேண்டுங்க அவன் எனக்கு என்ன கொண்டதா அம்மா இருக்கிறோம்.
ம் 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 கடத்தொழில் இதுக்கு தானே போகிறோம் நீங்களே? என்ன என்ன
அதான் எங்களுக்கு இருந்தாலும்
ஐயா வந்து வாங்கு, நீ நாங்கள் வாங்கலாம்.
அம்மா உங்களோட அம்மாவுக்கு வேண்டது
யாக்கள் கணக்கா நிற்கிறோம், எல்லாம் பார்த்து வலிக்கணும்.
ஆ
நந்தினி வா. உள்ளுக்கு ரெண்டு மூணு ரெண்டு
ஆ
ரெட்டு நிற்கிறாள் கொடுங்க, அவ்வளோ ரெண்டு பேரும். எனக்கு
இப்போ நான் நேற்று வந்து கேட்க சொல்லிச்சுன்னா ஒரு சில வெள்ளிக்கிழமை மச்சியா சாப்பாடு பெருசா சாப்பிட மாட்டேன் வந்து.
ஏன் அடி வேண்டாம், இங்க வாடி.
இது மச்சம் இல்லை.
அதுல பாத்துக்கின்ற தம்பி
இந்த வெள்ளிக்கிழமை இல்லை.
இது பாருங்க, அவைக்கு ரெண்டா கொடுங்க, அவைக்கு ரெண்டா கொடுங்க.
ஆமாம்மா.
ரெண்டு காணும் போ. இல்ல இல்ல அது
ஐயா
இல்ல இல்ல
வேண்டாம், நீங்க போங்க, நீங்க போங்க.
நிற்கிறாக்களுக்கு
இல்ல இல்ல, அவ்வளோ வரைச்சது.
வேண்ட வேண்டா வேண்டாம், நீங்க போங்க.
ரெண்டு காணும் காணும். இந்த ஆக்கள் கணக்கா நிற்கிறோம்.
ஆ
எல்லாருக்கும் வேண்டாம் வேணும், எல்லாரும் வேண்டு. இந்த பிள்ளை ரெண்டு கொடுங்க.
ரெண்டு கை இருந்தா ரெண்டு வாங்கணும்.
ஒன்று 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 காணும், ரெண்டு காணும், ஒன்று காணும் காணும்.
என்ன கொண்டு வேணும் தம்பி? இவாக்கு என்ன கொண்டு வேணும்?
ஒன்று ஆக்கள் நிற்கிறோம்டா, காணும்.
தாய்க்கு சரியா, இந்த கொண்டு ஓடு.
அது கிடக்கிற அவள்கிட்ட தேவை சாப்பிட்டு தானே சும்மா கணக்கு அல்ல இருக்குது. ரெண்டு அங்கே ஆக்கள் நிற்கிறோம், இது ஆக்கள் வேண்டே இல்லை, விளையாடி கொண்டு நிற்கிறேன்.
நீங்க ராஜம்மா கொண்டு சரி வேண்டாம்.
இங்கே எனக்கு நாளை தாங்க முடியாது, இன்னும் ரெண்டு தாங்க.
கை வச்சு எடுத்துருவேன்.
அது என்ன ரெண்டு ஆக்கள் நிற்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல, முடிக்க முன்ன போய் வேண்டுங்க.
சரிக்கா வாங்க, வச்சுட்டு வா.
சரி, மற்றது
போங்க.
சரியே. ஆ
என்னால நான் போறேன், நான் கை வச்சிருக்க போறேன் காலத்துல.
ஓய், யாருக்கு ரெண்டு?
கொண்டு
ஆ நீ ஒரு மாதம் சாப்பிடுவியோ? ஆ வடையா சாப்பிடுவியோ?
யாரு?
சரி, மற்ற இன்னும் வேறு.
இங்கே இங்கே இவனை கொண்டு விடு தம்பி, இவனை கொண்டு விடு. நான் உள்ளுக்கு பா, சின்ன பிள்ளையோட நிற்கிறேன். இவன் ரெண்டு வேண்டி தானே கொண்டு விடு.
ஓகே, சரி, அதான் இவ்வளோதான்.
அவ்வளோ தானே முடிச்சிய. சரி போ. சரி அப்போ தாய் மகன் சாப்பிடு.
சாப்பாடு பாத்தியா?
சரி,
ஆக்களை இப்ப கணக்க கூப்பிட்டா அது வந்து அடிபட்டு இருக்குங்க.
கூப்பிட்டு இருந்தா அதுதான். ஆனால் இதுக்கு சொன்னாக்கள் வரையில, இதுக்கு நான் கொண்டு போய் சொல்லி கூப்பிட்டாக்கள் வரையில உண்மையில சொல்லாத வந்து நிற்கிறாள்.
சாப்பாடு இந்த இதை தந்தவைக்கு நன்றி சொல்கிறோம். எங்களுக்கு இனி மழை வந்தால் ஒரே கரைச்சல்.
இங்கே வெள்ளங்கள் இதுகள் தொழில்கள் இல்லை, ஒன்றும் இல்லை, கஷ்டம் சரியான. நாலு மூணு பிள்ளைகள் இருக்குது. அதை நீங்கள் இதை கொஞ்சமாக பார்த்து தந்தீங்களண்டா தான், உதவி செய்தீங்கண்டா தான் நாங்கள் இதுக்கு இருக்கலாம்.
அதுதான் நிவாரணத்தை கொண்டு வந்து எல்லாருக்கும் தாங்க இந்த சாப்பாடு வந்தாங்க.
மழைக்குள்ள இல்லையண்டா ஒன்றும் செய்யலாது. அதான் என்ன சும்மா மழை பெய்தாலே இதால் வெள்ளம் எல்லாம் ஓடும். ஒரு இடம் போகல, அது வேலை வெட்டி இல்லை, கஷ்டம்.
உண்மைதானே. என்ன சொன்ன நான் முதல்ல சொல்லிப்பேன். இதில் வந்து கடத்தொழிலில் வந்து போகிறது பொதுவாக நீ மழை காலம்டா கடத்தொழில் ஃபுல்லாக நின்று மறுபடியும் இந்த இடத்துல மழை வந்துச்சுன்னா ஃபுல்லாக ஒரு ஒரு வீட்லேயும் தண்ணியல் வெள்ளம் வந்துடும்.
இப்போ வீட்டில் இருக்கல, அது வெள்ளங்கள் மேலே ஒழும்புங்கள் ஓடுவோம் தானே.
தம்பி இவட அங்க அங்க அந்த புள்ளைய அந்த அவ வாரா அவிடத்துக்குள்ள வந்து ரங்க மாட்டிக்கல ஐயா.
ம்.
மழை வந்தா அதுதான் ஆறு.
ஆ
அதுக்க குடியிருக்கிற நாங்கள் எல்லாம் ஆறு. ஏ நீங்கள் வர இல்லையா மழைக்கு?
தெரியும் தெரியும், அதான் தெரியும். அது மற்றவங்களுக்கு தெரியாதானே புதுசாக.
நான் இந்த சாப்பாடு தந்தவைக்கு மிகவும் மிகவும் நன்றி ஐயா. நான் தான் ஒவ்வொரு முறையும் உங்கள்கிட்ட கேட்கறது, எங்களுக்கு என்ன ஒரு பயனும் கிடைக்க இல்லை.
நான் தான் கதைக்கிறது, நான் கதைக்காத
இல்லை, நான் கொஞ்ச நாளாம்மா நான் கடையில் உங்களுக்கு தெரியும் தான் கண்டிருப்பீங்க.
தெரியும் தெரியும்.
வேலை இதோட வேலை பார்த்துட்டு போகிறேன்னா வேலையோட நின்றடியே நான்.
அதோட இங்கே வந்த நீங்கள் எங்களுடைய அம்மா ஒரு ஆள் உண்டாக்கி பிரச்சனை படுக்கையில் கிடக்குறா.
ஆ
மழைக்காக வச்சிருக்க எனக்கு இடம் இல்லை. நீங்கள் இப்போ வந்து அதை பார்த்து கொண்டு போங்க.
பார்த்தேன் தம்பி நேற்று
அவளுக்கு ஏதும் ஒரு அடிப்படை வசதி எனக்கு செய்து தாருங்கோ. நான் எல்லார்கிட்டையும் கேட்குறேன், நான் ஒரு தரமே செய்யணும் இல்லை.
இந்த ஜாருண்டே கேட்டது ஒன்றும் கிடைக்கல. போய் பாருங்க.
சரி, இப்போ நான் அதில் எங்கே தூரம் வீடு நான் இதில் வந்து பார்த்து கொண்டு போவோம்.
இந்த இதில் தான் ஐயா தாக்கள் போனது.
என்னென்னு சொல்கிறது,
நீங்கள் போய் வந்து பாருங்க ஐயா. நாங்கள் பொய் சொல்லி கேட்கல, நடத்து பாருங்க உதுல தான்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து என்ன சொல்கிறது, இல்லை பொம்பளை இருந்தால் பொம்பளையிலும் வந்து உண்மையிலேயே வந்து வேலைக்கு போயிட்டு உழைச்சி சாப்பிட்ற ஆட்கள் தான்.
அவன் சாப்பிட்றா உழைக்க போட்டா சாப்பாடு இல்லை.
ஆனால் சில
வேலை தான் போய் நான் இருந்தாலும் நான் போய் வரேன்.
இந்த மாதங்களில் வந்து வேலை வந்து இருக்காது. பொதுவாக வந்து வேலையில் எல்லாருக்குமே இருக்காது.
ஒரு
இப்போ அதுக்கு நீ லீவ் வந்துட்டோம், பள்ளிக்கூடம் லீவ் இல்லை, பள்ளிக்கூடம் வேலை இல்லை. இப்போ நான் வீட்டில் நிற்கிறேன்.
டீச்சர் மாதிரி வீடு வழிய வேலை செய்கிறதுகள் அதை வைக்க லீவ்
சரி, அப்போ
பள்ளிக்கூடம்
வந்தோன்னா வேலையும் இல்லை.
ம் அதான்
அது ஏழாம் ஆண்டு வந்து தேவையும் இல்லை நேற்று.
ஐயா இருக்கா பாருங்க அம்மா.
சரி, அப்போ நாங்கள் இந்த அம்மாண்ட வீட்டு போய் பார்த்து கொண்டு முடிச்சுட்டு போவோமே.
கொஞ்சம் இருக்கா பாருங்க.
சரி, சந்தோஷம் தானே? ஓகே.
ஓ சந்தோஷம்.
ம்
சாப்பாடு கொடுக்க முடியும்.
சரி, ஓகே. பாருங்க, நாங்கள் வந்து சாப்பாடு உண்மையிலே வந்து சாப்பாடு தான் கொடுக்குறேன்னு வந்தது. அப்படின்னு இந்த அம்மா வந்து தன்னுடைய தாய் வந்து அப்படியான சூழ்நிலையில் இருக்குன்னு சொல்லி அதை வந்து வெளிப்படுத்தணும்னு சொல்லி கொண்டு தன்னால் வந்து பார்க்குறதுக்கோ எந்த விதமானதும் முடியலையேன்னு சொல்லி எங்களால் முடிஞ்சது வந்து இதை வந்து வெளிப்படுத்த இயலும், அதை மட்டும்தான் செய்ய இயலும். காரணம் வேண்டாம், அவ வந்து வில்லங்கமாக நீங்கள் கதை கேட்க பார்த்துருப்பீங்க, வந்தொருக்கா பார்த்துட்டு போங்க பார்த்துட்டு போங்கன்னு சொல்கிறா. அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு தூரம் வந்து நாங்கள் வந்து பார்க்காம போனாலும் அவங்களோட மனசு கஷ்டப்படுமென்றக்காக வந்திருக்கிறேன். உள்ளுக்கவே பார்ப்போம். ஆனால் வந்து எப்படியான நிலைமையில இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறாங்களோ தெரியல. ஒவ்வொருத்தரும் ஒரு தாய்மாரோடு இருக்க உண்மையிலேயே பெற்று பிள்ளை பிறந்து அப்புறம் கடைசி கட்டத்தில் அந்த தாய்மார் ஒவ்வொருத்தருமே வந்து என்னென்னு சொல்கிறது, ஒவ்வொருத்தருக்குமே குழந்தைகள் தானே. ஆனால் அப்படி இருக்க சில கஷ்டங்களோடு இருக்க என்ன மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறாங்களோ தெரியல. பார்ப்போம், அந்த அம்மா கூப்பிட்டதுக்காக நாங்கள் உள்ள போயிட்டு பார்ப்போம். பார்த்துட்டு இதை வந்து பார்க்குற நீங்கள் அவங்களுக்கு ஏதாச்சும் நீங்கள் அதை செய்யணுமா இருந்தால் நீங்கள் செய்து கொள்ளலாம். அதில் எந்த விதமான இதுவுமே இல்லை. ம் சரி, இப்போ அம்மாவுக்கு வாக்கு என்ன பிரச்சனை வாக்கு?
ஐயா கால் ரெண்டு நடக்க மாட்டா, கண் ரெண்டு ஐயா அது ஒரு தரம் பார்க்குற இல்லை, ஆள் இல்லை.
ஆ ஆ
நான் ஐயா என்ன பார்க்க ஆள் இல்லை, நானும் நடக்க மாட்டேன்.
ம் ம்
இப்போ ஒரு ஆள் தான் ஐயா சவுக்கம் முருகாக்கு போய் விற்று எங்களை பார்த்து கொண்டு இருக்கிறா,
சரி, வச்சுருங்க. ஆ
பார்த்து கொண்டு இருக்கிறா. இங்கே பாருங்க, அவளுக்கு ஒரு ஆள் எல்லார்ட்டையும் கேட்டு ஐயா ஒருத்தர் உதவி செய்ய. இந்த ஒரு கட்டில் பாருங்க ஐயா, தோல் வளைஞ்சலம் எல்லாம் இதெல்லாம் எடுத்து எடுக்கிறது. அந்த ஓட்டை கதிரி கொண்டு வச்சு தான் தூக்கி தூக்கி அவ கொண்டு விடுறது. ஒரு வசதியுமே இல்லை, பம்பஸோ எதுக்கும் இல்லை, ஒரு அடிப்படை வசதியும் இல்லை.
சரி.
நீங்கள் பொதுவிலேயே பாருங்க, இந்த கட்டிலும் வேறு ஒரு ஆக்கல்ல கட்டு.
ஆ
இந்த இடத்துல அவ வளர்த்துறதுக்கு இடம் இல்லாமல் ஐயா, இந்த மழை வந்தால் வெளியில் இருக்க எல்லாம் எங்களோட வீட்டுக்கு இருக்க இல்லாது. அவங்க தந்த வீடு ஐயா வெறும் ஒழுக்கு, வெறும் ஒழுக்கு போட்ட மட்டாத்தனையா இப்போ இதில் வளர்த்தி கிடக்கு.
ஆ சரி.
ஏன்னா வளர்த்தவும் இடம் இல்லையா. அப்போ
ம்.
பாருங்க, இதையும் ஒழுங்காக அடைக்க வழி இல்லை. மழை காற்று
உண்மையிலே இந்த இடத்துல வந்து பொதுவாக நான் சொல்கிறேன், இந்த இடத்துல மழை காலம் வந்துச்சுன்னு சொன்னாலே எல்லாட்ட வீட்லேயுமே தண்ணி நிற்கும், பெரிய அளவில் தண்ணி நிற்கும்.
பாருங்க ஐயா, இடத்த பாருங்க, வெறும் பள்ளம்.
அப்படி இருக்க இப்படியானவங்களையும் வந்து வா பாருங்க, தண்ணியே நடக்கலாமல் தடி உண்டி கொண்டு இப்படி திரிகிறான்னு சொல்லி இதுக்குள்ள அவாவை தூக்கி கொண்டு போகிறேன்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான முறையில் தான் இருக்கும்.
நான் என்ன செய்யலாம்?
இதண்டில் என்ன நிறைய பேர் வந்து இப்படியான சூழ்நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் அம்மா வந்து என்ன சொல்கிறது, ஒரு கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி நிறைய பேரோட வந்து கதைச்சு நான் கேட்டு நான் யாருமே எந்த விதமான
ஒரு தரம் உதவி செய்யலை, இதுவரையிலேயும் ஒரு தரம் முன் வர இல்லை ஐயா.
ஒரு தரம் உதவி செய்யலை, ஒரு தரம் செய்யலை.
ஆ
இந்த அது மழை வலிக்க போய் போய் பிறகு வட்டி கிடந்து அதுக்கு சரியான வருத்தம். அது கிடந்தால் இவ தூக்க ஆள் இல்லை வலஞ்சலத்துக்கு.
ம்
என்னால் தூக்க இயலும் ஐயா?
இப்போ என்ன இப்போ நீங்கள் செய்யணுன்றீங்களா, என்ன செய்யணும்?
எனக்கு என்னென்றாலும் அவளுக்கு ஒரு அடிப்படை வசதி எனக்கு இதை சித்த வர தரப்பாளாகுதல். இவ மூடி மழை காற்று வரைக்கும் அடிக்கவும் இந்த
ஆ சரி, ஓகே. உண்மையிலேயே தான் சொல்கிறது, கடற்கரை சைட்டோடு இருக்கணும், காட்டு பகுதி இந்த இதில் அதுதான்.
நாங்கள் கல்லறுத்து வச்சிருக்கோங்க, காசு இல்லாத கட்டலாம்.
என்னப்பா ஐயா அதுக்கு செய்கிறது? ஒரு கொஞ்சம் கல் அறுத்து வைக்க ஐயா, அது காணாது. சும்மா எல்லார்கிட்டையும் கேட்குறோம் ஐயா.
எல்லார்ட்டையும் கேட்குறோம்.
ஒரு தரம் இது வரையிலே
இதை கட்டக்கூடிய மாதிரி எனக்கு உதவி செய்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டி அவாக்கு மானம் அவாக்கு அடிப்படை வசதிகள் எனக்கு செய்தாலும் பரவாயில்ல.
இந்த ஒரு மெத்த இந்த தம்பி அவளங்கினேயும் போனால் அவள் இதிலே பாத்ரூம் இருந்துடுவா. இதை மாற்றி இந்த ரப்பர் சீட்டு போடக்கூடிய இல்லையா? அப்போ இது ஒன்றும் தான். வேந்தம் வந்து அந்த புள்ள மணக்க மணக்க இதை கழுவி காய விட்டு மனுஷிய கதிரையில் தூக்கி இருத்தி போட்டு தான் காஞ்ச பிறகு போட வேணும்.
கல நேரம் கதிரையில் இருக்கவும் மாட்டான்,
கவாக்கு
ஆ
கத்துவா.
முள்ளந்தண்டு வளைவு,
அது காயிறது இப்போ இது படுக்கொள்றது.
கதிரையில் இருக்க மாட்டான், முள்ளந்தண்டு வளைவு. ஒரு மெத்தை இல்லையா? அப்போ தோலா போச்சு ஐயா இந்த மெத்தை.
சரி, நீங்கள் வந்து பார்க்குற நீங்கள் வந்து உங்களோட தாய் மாதிரி நினச்சி ஒரு புண்ணியமாக இருக்கிறத யாரும் செய்யணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் முன் வந்தால் ஏதாவது செய்யலாம்.
ரெண்டாலும் ஐயா முன் வந்து எனக்கு இந்த உதவியை செய்யுங்க. என்னாலே இயலாது ஐயா, என்னையும் பார்க்க இயலாது. எனக்கு இப்போ தேவையில்லாட்டி அம்மா இந்த காலம் போகிற வரைக்கும் வேண்டாலும் நானே துப்புரவாக நடக்க மாட்டேன். எங்களுக்கு வலை சில கொடுத்தாலும் பெரிய கரைச்சல்.
ஓகே, விளங்குது. உண்மையிலேயே வந்து இந்த இடத்துல பொதுவாக மழை வந்தால் ரொம்ப கஷ்டம். எல்லாருமே இந்த இடத்த விட்டு இடம்பெயர்ந்து போகிறாக்கெல்லாம் மழை வந்துச்சுன்னு சொன்னாலே அப்படியான சூழ்நிலை தான். நான் போன வருஷங்கள்லாம் வீடியோவில் எடுத்து போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பாருங்க பாருங்க ஐயா, அங்கே இருந்து வார தண்ணி இங்கே இருந்து வார தண்ணி எல்லாம் எங்களுக்கு இதுக்கான் வந்து நிறையும்.
ம்
எங்களுக்கு மாசி பங்குனி செல்லும் இந்த வெள்ளம் பிறகு திருப்பி பத்துறதுக்கு. அப்போ ரெண்டு சின்ன பிள்ளைகள், ஆண்டு ஒன்றும் ஆண்டு ரெண்டும் படிக்குதுகள் ரெண்டு பிள்ளைகள்.
ஆ
அவன் புருஷனுக்கு ஐயா உழைப்பில்லை, அவருக்கு சல ரோகம், கண் பார்வை குறைவு, கடத்தொழில். எங்களுக்கு சொந்த தொழில் இல்லை. முனையக்குள்ள கூலி தொழிலுக்கு போவாங்க. காத்தடிச்சா மாதக்கணக்காக இல்லை.
இல்லை உண்மைதான்.
இன்றைக்கு 3 மாதம் ஐயா தொழில் இல்லை.
கடல் சம்மந்தப்பட்டதான் வேலை நானும் செய்கிறேன். அப்போ அதில் எனக்கு தெரியும். அதாச்சும் வந்து இன்ஜின் வேலையில் வந்து தொழிலில் போனால் தான் வேலை வரும்.
சொந்த தொழில்காரன் ஐயா ஓரளவுக்கு சாப்பிடுவான். கூலிக்கு உங்கள்கிட்ட வாரணங்கள் அவங்களுக்கும் காலை
அது சரி, உண்மைதான். சரி மக்களை பார்த்துருப்பீங்க, இந்த அம்மாண்ட கோரிக்கைக்காக தான் நான் இந்த இடத்துல வந்தேன் நான். அதாச்சும் வந்து பார்த்துருப்பீங்க. என்ன சொன்னால் அந்த இடத்துல விட்டுட்டு இப்படி வந்து ஒரு ஆட்கள் வந்து கேட்க கேட்க விட்டுட்டு போக மனம் பெறாது. இதை வந்து பாருங்கோ, உங்களால் முடிஞ்சது ஏதாச்சும் வந்து செய்ய வேணுமா இருந்தால் உங்களோட ஒரு தாயாக நினைச்சு இது செய்ய வேணுமா இருந்தால் அவங்க வந்து இந்த மழைக்காக வந்து என்ன சொல்கிறோம், உண்மையிலேயே மழை வந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
மனமிறங்கி இதை செய்யுங்க, உங்களுடைய அம்மா மாதிரி என்று நினைச்சு
நாங்களே வந்து மழை வந்தால் ரொம்ப குளிர்காலமாக தண்ணியல் அடிக்கும். அப்படியானதுக்கெல்லாம் எங்களாலே சில டைமில் இருக்கலாம், சூழ்நிலையாக இருக்குமே. அப்படி இருக்க வயசு போன ஒரு ஆள் என்னத்தை தான் கேட்குறது, அவங்களால என்னத்தை தான் செய்ய முடியும், ஒன்றுமே இயலாது. அப்போ அதை நினைச்சு ஒரு அவ கேட்குறா பாருங்க, சாதாரணமாக ஒரு தரப்பால் சுற்றி கட்டுறக்குன்னு சொல்லி. ஆனால் அதுக்கு வந்து ஒரு நார்மலாக ஒரு தகரமாக என்னென்றாலும் அடிச்சு விட்றாண்டா கூடி செய்யலாம்.
அடிச்சு எனக்கு அதை வச்சு இந்த மழைக்குள்ளே வச்சு தாங்கி விட்டார் ஐயா.
ஓகேம்மா.
தகரம் கொஞ்சம் தாங்கும்.
அதான் அதான்.
தரப்பால் காத்துக்கு.
தரப்பா இது அடிக்குது ஐயா. இதுக்கு ஒரு ஆள் தந்தது.
ஆ
இது வேறு ஆக்கள் புது ஆக்கள் தந்த, வேறு யாரும் கொண்டாந்து எங்களுக்கு தெரியல.
ம் ம்
எனக்கு மாதம் மாதம் உதவி செய்தாலும் பரவாயில்லை, அடிப்படை உதவி செய்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டி இதுக்கு அப்புறமா எனக்கு கட்டக்கூடிய மாதிரி எனக்கு உதவி செய்தாலும் பரவாயில்லை.
ஒரு மெத்தை, ஒரு ரப்பர் சீட்டு, அவருக்கு எதுவும் அடிப்படை வச்சு ஓ அள்ளி சாப்பிடுவோம்.
சாப்பிடுவா அள்ளி. ஆ
பம்பது ஐயா வேண்டாம் எங்கள்கிட்ட கட்டுமோ.
இருக்க மாட்டான், கொஞ்ச நேரத்தால் படுத்துருந்து தான் சாப்பிடுவான்.
சரி.
பம்பது ஐயா 1000 ரூபாய் ஒரு டசன் பம்பது. கட் கட்
மாவாண்டி கொடுக்குறோம் நாங்கள், மாவாலாம் கொடுக்குறோம்.
உண்மையிலேயே நாங்கள் வந்து இந்த இடத்த அரேஞ்ச் பண்ணினது காரணம் வந்து இந்த இடத்துல எல்லாருமே நாள் தொழில் கூலி தொழில்களுக்கு போகிறாக்கள் உண்மையிலேயே எல்லாருமே வறுமைப்பட்ட இதில் தான் இருக்கிறாங்க. அதனடியால் தான் நாங்கள் கூடுதலாக
இதுக்கே ஒரு தரும் வசதியானவை இல்லையா ஐயா.
அதுதான் அதனடியால் தான் கூடுதலாகவே நாங்கள் இந்த இடத்துல வந்து இப்படி ஒன்று அரேஞ்ச் பண்ணணும்
நான் வேறு தொழிலுக்காக போய் கேட்டுட்டு வரேன்.
என்று நினைக்கிறது. சரி, என்னை பாருங்க கொண்டு வந்து கொடுத்த சாப்பாடு இன்றைக்கு சமைக்கவே இல்லை.
நாங்கள் சமைக்கலையே, அப்போ நீங்கள் கொண்டு வருவீங்களாண்டு.
ஓகே, அந்த உண்மையை சமைக்கிறேன்னு சொன்னாலும் என்னத்தை சமைக்கிற ஏழுமா நாளாந்த
ஐயோ சமைக்கிறது ஐயா 2000 ரூபாயும் காணாது ஐயா. எங்கே போகிறது 2000 ரூபாய்?
அதுதானே. இப்போ உண்மையிலேயே வந்து ஒரு சூழ்நிலையிலையும் பார்த்துருப்பீங்க. ஓகே சரி, அப்போ நான் வந்து இந்த இடத்துலேருந்து வெளுக்கிறேன்.
சரி ஐயா. ம்
சரியம்மா, நானும் அது பார்ப்போம். உங்களை ஏதாச்சும் உதவி கிடைச்சா ஏழுமா இருந்தால் செய்யலும்னு சொன்னால் செய்து கொள்கிறேன். என்ன
இந்த பிள்ளைகளுக்கு
என்னண்டு
சாப்பாடு கொடுக்க இல்லையா?
பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கன்னு கொண்டு வந்தெல்லாம் முடிஞ்சுது. எனக்கு அதில் வந்து கேட்கவே என்னை கொஞ்சம் பேரை தான் சொல்லி விட்டுச்சுனோம். பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்து வெளுக்கிட போகிறோம். அதாச்சும் வந்து என்னுடைய பெட்டை நாளில் வந்து வீடியோ எடுக்கக்கூடிய ஒரு பேர் இல்லை, அவனோட வேலையாக நின்றபடியாக தான் உண்மையிலே வந்து கூட்டி கொண்டு வந்தேன் நான். அவனையும் இப்போ கொண்டு போய் வேலைக்கு விட வேணும். அந்த இடத்துல விட்டுட்டு தான் நானும் வந்து வீட்டை போக வேணும். சரியம்மா, உங்களால் என்னால் ஒன்றும் இயலாது, நான் சொல்கிறேன் இதில் என்னால் என்று இல்லை.
ஓ ஆ
இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து கண்டிப்பாக முன் வந்தால் அதே மாதிரி முன்னுக்கு வந்து நான் இதை கண்டிப்பான முறையில் செய்து கொள்ளுவேன். உங்களோட நிலைமையை பார்ப்பாங்க. பார்த்தா கண்டிப்பாக யாராவது ஒரு மனம் இறங்கி வருவாங்கன்றதை நான் நம்புகிறேன். சரிதானே? அவ சாப்பாடை கொடுங்கோ, கொடுத்துட்டு தண்ணுங்கோ, தண்ணியை கொடுங்கோ, நான் போயிட்டு வரேன்னா.
ஓமையா நன்றி. ஓமையா நன்றி நன்றி.
ஓகே ம் ஓகே.
இந்தாங்க
சரி என்னம்மா?
தம்பி, தனி நேரம் குந்தி சாப்பிட மாட்டா. அப்படி கரிஞ்சு படுத்துட்டு வந்து தான் சாப்பிடுவா.
சரி, அதானே கொஞ்சம் கொஞ்சம் சரிஞ்சு கொண்டு வரேன் என்ன.
ஆ இருக்க மாட்டான். காதும் கேட்காது, காதும் கேட்காது, கண்ணும் தெரியாது, காலும் நடக்காது.
பாவம் பாவம் தான். சரி ஓகே. அப்படி வந்து பார்த்துருப்பீங்க. நான் வந்து சாப்பாடு கொடுக்க போனதையும் வந்து பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நான் நினைச்சதுக்கு மேலான ஆட்கள் அதில் வந்துட்டாங்க சாப்பாடு கொடுக்க போனதுக்கு. உண்மைக்குமே நான் சொல்ல போனால் இந்த இடத்துல இப்போ சர்மியோட ஒரு கதைக்கிற ஒரு அம்மாவான் இந்த இதை வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் அதாச்சும் வந்து எங்களுடைய சௌரம் ரீதியாகவும் மற்றவர் கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்க தெரிஞ்சால் அவங்களுக்கும் ஏதாச்சும் சாப்பாடை கொடுத்து இதை வந்து இந்த அதாச்சும் வந்து இந்த திருநாவுக்கரசு ஐயாவுடைய நினைவுனால ஒரு நினைவாக இருக்கத்தக்கதாக இந்த காரியத்தை செய்ய சொல்லி. அப்போ நான் சொல்லியிருந்த காரியம் எங்களுடைய சௌரங்கள் என்று சொல்லி எங்களுக்கு அது ஒன்றுமே தேவையில்லை அம்மா. நாங்கள் வந்து நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. அதாவது வந்து கஷ்ட நிலையில நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு முழுக்களையுமே அவங்களுக்கு கொடுப்போம் என்று சொல்லியிருந்தேன். அப்போ அவ சொல்லியிருந்தா என்னென்றாலும் அது உங்களுடைய விருப்பம். ஆனால் தன்னை விருப்பம், நீங்கள் உங்களோட குடும்பங்கள் உங்களோட சகோதரங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு நினைவாக அதை வந்து சாப்பிடும் பொழுது அதை நாங்கள் வீடியோவில் நீங்கள் போகிற நீங்களான பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்தோஷமா இருக்குமென்னு சொல்லி. ஆனால் எனக்கு அந்த காரியம் பிடிக்கல. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் எல்லாருமே எங்களை ஒரு தடவை ஒரு ஒரு வேலையில வந்து இருக்கிறாங்க. அப்போ அதனடியால் வேலையிலே இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன இருக்கும் பொழுது அவங்களுக்கு இது போய் சேரட்டுமென்றதை தான் நான் நினைச்சிட்டு அப்போ சருமிக்கு சொல்லியிருந்தேன். உண்மையிலேயே இதை வந்து அவ்வளோத்தையும் கொண்டு நாங்கள் வேறு யாருக்குமே கொடுப்போம்னு சொல்லி தான் நேற்றைய தினம் போய் அவங்களோட கதைச்சிட்டு வந்துட்டோம். அதே மாதிரி சருமியும் வந்து சருமிக்கு தெரிஞ்சவங்களும் வந்து உண்மையிலேயே நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டவங்க இருக்கிறாங்க. என்ன சொல்றது, ஒவ்வொரு தரம் ஒரு வேலை வாய்ப்பு இல்லைனா புருஷன் மாதிரி எல்லாம் அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ சருமியும் ஒரு கொஞ்சம் பேருக்கு கொண்டு போய் அவங்களோட வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தது. அப்போ நானும் எனக்கு தெரிஞ்ச இடத்துலயும் கொஞ்சம் பேர் கொடுத்துட்டு தான் அவங்க கொண்டு போய் நான் சாப்பாடு வந்து கொடுத்துருந்தேன். என்ன சொன்னால் ஓரளவுக்கு உண்மையிலே இல்லாத இடத்துல தான் நான் கொண்டு போய் கொடுக்க வேணும். என்ன ரெண்டு வழியாக அவங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. நான் சாப்பாடு கொடுத்துட்டு வரும்பொழுதும் நான் சாப்பாடு வந்து பொதுவாக காணாமல் போயிட்டுது. அந்த வகையில தான் அதுக்குள்ள அந்த அம்மா வந்து இப்படி வந்து கேட்டுக்கொண்டிருந்தா ஏதாச்சும் உதவி செய்யுங்கோ செய்யுங்கோன்னு சொல்லி. இப்போ நான் வந்து உண்மையிலேயே இதுவரையெல்லாம் எனக்கு செய்யறதுக்கு எனக்கு டைம் இல்லை. இப்போ சார்மி வந்து இந்த சாப்பாடு இதுவரை செய்யறது என்று சொல்லி இப்படியான ஒரு விஷயத்த வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. அப்போ அதுக்கு பிறகு நான் நினைச்சேன்னா ஓகே, இப்போ என்ன சொன்னால் ஒரு பிள்ளைகளுக்கு இருக்குன்னா சாப்பாடுன்றது வந்து உண்மையிலேயே வந்து மிக முக்கியமானது உண்டு. சாப்பாடு தேவை. இன்றைய போனதுக்கு பிறகு தான் தெரியுது, சாதாரண அந்த படிக்கிற பிள்ளைகளுக்கு நீங்கள் வந்து இந்த கொப்பியல் மற்றது வந்து அந்த பிள்ளைகளுக்கு தேவையான திங்ஸை வந்து நீங்கள் செய்ய வேணும்னு சொன்னால் உங்களுடைய என்ன விசேஷமாக இருந்தாலும் அப்படியான ஒன்று நீங்கள் செய்ய வேணும்னு சொன்னால் இதில் பார்த்ததை விட நிறைய இடத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது சின்ன பிள்ளைகள் இந்த படிக்கிற இதுகளை செய்கிறதும் இந்த சாப்பாடு லைன் அதாவது சாப்பாடு இதில் செய்கிறதா இருந்தால் நீங்கள் சருமி மூலமாகவே கதைச்சு நான் வந்து அதை உங்களுக்கு நிறைவாக செய்வேன். ஆனால் அதுக்குள்ளேயே வந்து அந்த அம்மா வந்து இப்படி கதைச்சிருந்தா அதை நீங்கள் வந்து பார்க்குற நீங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் மனசில் தோணிச்சுன்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேணும் என்ற காரியம் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அதை வந்து செய்து கொள்ளலாம். என்ன சொன்னால் இதை வந்து நான் வந்து முந்தைய மாதிரி இப்போ செய்கிறவர்களுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நான் வந்து வேலை. ஆனால் எனக்கு ஃபுல் டைம் ஒதுக்கி நான் செய்யணும்னு சொன்னால் இந்த ஒரு சாப்பாடு என்றது வந்து நான் கொண்டு போய் செய்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். காரணம் என்ன, அந்த சாப்பாடு நான் முடிஞ்சு வரும்பொழுது நிறைய சின்ன பிள்ளைகள் வந்து கேட்டிருந்தாங்க, அண்ணா எங்களுக்கும் சாப்பாடு இருக்கா இருக்கான்னு சொல்லி கேட்கும் பொழுதும் என்னோட வந்தபடி என்ன சொன்னாங்க, ஐயோ என்னடாப்பா அவ்வளோ கவலையாக கிடக்குன்னு சொல்லி வந்து சின்ன எல்லாம் வந்து இப்படி வந்து கேட்குதுன்னு சொல்லி. அப்போ உண்மையிலேயே சாப்பாடு முடிஞ்சுது. நான் கொண்டு போன பிறகு வேறு வேறு ஆட்கள், வயசு போன முதியோர் எல்லாருமே வந்திருந்தாங்க. அதில் வந்து முடிஞ்சுது சாப்பாடு. அந்த ஒரு அந்த பாட்டியம்மா அதில் வந்து நாங்கள் கொண்டு போய் கொடுத்த சாப்பாட்டை தான் அதில் வந்து சாப்பிட்டு கொண்டு இருந்தா. அவ கொண்டுமே விளங்கல, ஒரு குழந்தை மாதிரி அவள் வந்து அதில் இருக்கிறா. ஆனால் அவன்கிட்ட வந்து நான் சொன்ன மாதிரி தான், அவன் ஒரு பெரிய ஒரு ஆள் வந்து எங்களை வந்து வந்துட்டு போங்க வந்துட்டு போங்கன்னு சொல்லிக்க நாங்கள் வந்து அதில் போனாங்க. அதை பார்க்காம போய் வந்திருந்தா அவங்களோட மனமும் ஒரு கஷ்டப்பட்டிருக்கும். அப்போ நான் ஒரு நல்ல காரியத்தை செய்ய போன இடத்துல அவங்களோட மனசு கஷ்டப்படுற மாதிரி செய்துட்டு வரக்கூடாதுக்காண்டி தான் அதுலேயும் போய் அவங்களுடைய திருப்திக்காக நான் வீடியோ எடுத்துட்டு வந்தேன். நான் அதை வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கு நீங்கள் யாராச்சும் உதவி செய்ய வேணும் என்று நினைச்சிங்கன்னு சொன்னால் அவங்களுக்காக என்ன சொன்னால் ஏதோ ஒரு துன்ற இயலாமல் இருக்குது. எத்தனையோ பேரிடம் வந்து கேட்டு நான் ஒன்றுமே சரி வரவில்லைன்னு சொல்லியிருந்தா உங்களுக்கு மன ரீதியாக தோணிச்சுன்னு சொன்னா அதாச்சும் வந்து கேட்டிருந்தேன் அந்த தகரத்தை சுற்றி ஏதாச்சும் செய்து தர சொல்லி அந்த அம்மா வந்து ஒரு அதாச்சும் இந்த கோழி குஞ்சை பாதுகாத்து கொள்ற மாதிரி அவ வந்து பாதுகாத்து கொள்ளணுமென்ற மாதிரி இருக்கிற ஆக்டிவா வீட்டை யாரோ கொடுத்த தரப்பால தான் வாங்கி சுற்றி கட்டி வைக்கணும்னு சொல்லியிருந்தா பார்க்க இதாக இருந்துச்சு. ஸோ அது உங்களுக்கு உங்களோட விருப்பம், நீங்கள் வந்து செய்ய வேணுமா இருந்தால் செய்து கொள்ளுங்கோ. ஆனால் இந்த சாப்பாட்டை கொடுத்த திருநாவுக்கரசு ஐயா அந்த அந்த குடும்பத்துக்கு அவங்களுடைய நினைவு நாளுக்காக நான் வந்து மறுபடியுமாக கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். அவங்களோட ஆத்ம சாந்தி அடைய வேணும்னு சொல்லி அந்த மற்றது வந்து அவங்களோட தந்த அந்த அம்மா அவங்க வந்து நன்றி சொல்லிக் கொள்கிறேன். எத்தனையோ அவங்களோட ஒரு ஒரு இதை கொடுத்துருக்குறான், அவங்களோட எத்தனையோ பேர் இன்றைக்கு வந்து பசி ஆறி இருக்கிறாங்க. மறுபடியுமாக அவங்களுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்களை அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் வந்து இது புலசரி இருந்தாலும் தயவாக மன்னிச்சு கொள்ளுங்க. ஓகே, அப்புறம் வீடியோ முடிச்சு கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்கள் எப்படி இருந்தாலும் சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.